ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சாரி ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியாக என்னால் வீடியோ போட முடியல, மாமா இறந்ததுனால. இந்த சாங்கியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் முடிஞ்சுது. அதுக்குள்ளே ஹெல்த் இஷ்யூ வேறு, நான் ஸ்டாப்பாக பேசுகிறப்ப கண்டினியூஸாக பேசுகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இருமல் வேறு வருதுங்க. அதனால தான் என்னால் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இந்த ஹெல்த் இஷ்யூ சரியாக எப்படியோ ஒரு ஒன் வீக் ஆயிருங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இந்த ஒன் வீக் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்துருங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். விக்ரம் தன் அம்மாவை தேடி வீட்டிற்கு போ போனதும் அங்கே அவனின் அம்மாவோ, இங்கே எதுக்கு வந்த, உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்றதும், உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு, என் தங்கச்சியும் செத்தா என்று கூறிக்கொண்டு தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தன் அம்மாவின் வயிற்றில் ரண கொடூரமாக ஆத்திரம் தீர குத்தி கொன்றான். இவளின் கதறலை கேட்டு அங்கே வந்த தன் அம்மாவின் கள்ளக்காதலனையும் ஆத்திரம் தீர குத்தி கொன்றான். இவர்கள் இருவரின் கதறலை கேட்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர் விக்ரமை பிடிக்க. அவர்கள் அவனை துரத்தி கொண்டு சென்றனர். எப்படியோ அவர்களிடமிருந்து தப்பித்து சென்று விட்டான் விக்ரம். பின்னர் விக்ரமை பிடித்த போலீஸோ அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். சிறிது காலம் அவனின் வாழ்க்கையோ சீர்திருத்த பள்ளியிலேயே கழிந்தது. சிறிது காலத்திற்கு பிறகு ராமு விக்ரமை வெளியில் கூட்டி வந்தார். வெளியில் வந்த அவனோ சேர்க்கை சரியில்லாமல் சுற்றி திரிந்தான். விக்ரமை திருத்த ராமு ரொம்ப போராடினார். அப்படி இருந்தும் அவனை ஒரு வழிக்கு கொண்டு வர பல காலங்கள் கடந்தது. விக்ரமும் பெரிய ஆளாக வளர்ந்து நின்றான். அப்பொழுது ஒரு மனித கடவுளின் மூலமாக அவன் தன் வாழ்க்கையின் வெற்றிக்கான முதல் படியை எடுத்து வைத்தான். பின்னர் படிப்படியாக கம்பெனி ஆரம்பித்து அந்த ஒரு கம்பெனியே பல்வேறு கம்பெனி கிளைகளாக உருவெடுத்தது. நாளடைவில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறினான் நம் நாயகன் விக்ரம். தன் அம்மா தன் அப்பாவிற்கு செய்த துரோகத்திற்காகவே பெண்கள் என்றாலே அவனுக்கு அன்றிலிருந்து பிடிக்காமல் போனது. பகலில் ஃபுல்லா வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து செயல்களிலும் நல்ல முறையாக பயணிக்கும் விக்ரம் இரவு நேரத்தில் தன் கவலைகளை மறு மறப்பதற்காக மதுவிற்கு அடிமையானான். அந்நேரத்தில் தான் அந்நேரத்தில் தான் என்ன செய்கிறோம் என்பதே அவனுக்கு தெரியாது. பெண்களின் மேல் அவனுக்கு மோகம் இரவு நேரத்தில் அவனுக்கு தேவைப்பட ஆரம்பித்தது. நாளடைவில் அதுவே அவனுக்கு ஒரு நோயாக மாறியது. தான் என்ன செய்கிறோம் என்பதே அவனுக்கு இரவு நேரத்தில் தெரியாது. இரவு நேரத்தில் நடப்பது அனைத்தும் பகலில் மறந்துவிடும். விக்ரமை பல டாக்டரிடம் அழைத்து சென்று பார்த்தும் அவனுக்கு இந்த நிலை சரியாகவே இல்லை. இது குணமாகும் வியாதிதான், பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. எப்ப சரியாகும் என்று கரெக்டாக சொல்ல முடியாது.
ஏன்னா அவன் பாசத்தினால் தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டான் என்பதால் நன்றாக பாசம் காட்டும் ஒருவரால் மட்டுமே இவனை முழு குணமாக மாற்ற முடியும் என்று டாக்டர் அன்றே கூறிவிட்டார். அவன் அன்புக்கு துணையாக கிடைக்கும் ஒருவரால் மட்டுமே இவனை குணப்படுத்த முடியும் என்று கூறிவிட்டனர். விக்ரமிற்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருப்பது அவனுக்கே தெரியாது. ஆனால் தனக்கு என்னமோ இரவு நேரத்தில் நடக்குது என்பது மட்டும் அவனுக்கு தெரியும். இதனாலேயே company meeting, counselling, tour, training இதில் எதுவுமே இரவு நேரத்தில் கலந்து கொள்ள மாட்டான். அது மட்டும் இல்லாமல் விக்ரமிற்கு உதவு குணம் ஜாஸ்தி. தான் தான் சிறுவயதில் கஷ்டப்பட்டோம், நம்மள மாதிரி எந்த ஒரு குழந்தையும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நிறைய ஆசிரமங்கள், மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உதவுவது போன்ற அனைத்து செயல்களிலும் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருப்பவன் விக்ரம். ஆனா விக் ஆனா விக்ரம் தம்பி நொல் ரொம்ப நல்லவன்மா. அவனோட சூழ்நிலை அவனை இந்த மாதிரி மாத்திருச்சு. உன் மேலே இப்படி பாசமாக உன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கான மருந்து நீயா தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். எப்படியோ விக்ரம் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவன்கிட்ட இருக்கிற இந்த வியாதி குணமாயிரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா? நீ என்ன சொல்ற என்று கேட்டதும், வாய்ப்பே இல்லைண்ணா. எப்படின்னா இப்படி சொல்கிறீங்க? என்னை நடுராத்திரியில் என்னை தூக்கிட்டு போய் ஹோட்டலில் அதை எப்படி உங்ககிட்ட நான் சொல்கிறது என்று தன் உதட்டை பிதுக்கி கொண்டு வார்த்தையே வெளிவராமல் அழுது புலம்பினாள் பாவை. புரியுதுமா உன் நிலைமை. இப்படி நீ தினம் தினம் நைட்டு கஷ்டப்படுறதுக்கு பேசாம விக்ரம் தம்பியை திருமணம் செய்து கொண்டு நிரந்தரமா இருந்துறேன், காலப்போக்கில் எல்லாம் சரியாயிரும் என்று கூறிவிட்டு ராமு சென்று விட்டார். ராமு அண்ணா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் நினைத்து நினைத்து தன் மனதிற்குள் மிகப்பெரிய போராட்டமே அவளுக்குள் நடைபெற்று கொண்டிருந்தது. நிறைய யோசித்துக் கொண்டிருந்த தியாவோ சிறிது நேரத்தில் அப்படியே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டாள். ராமுவும் அவரது ரூமில் அயர்ந்து தூங்கிவிட்டார். அவர் வீட்டு கதவை தாளிட மறந்துவிட்டு தூங்கவும் நடுராத்திரியில் உள்நுழைந்த விக்ரமோ நேராக கிச்சனுள் சென்று தனக்கு தேவையான பிரெட் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுவிட்டு கிச்சனை கிராஸ் பண்ணி தன் ரூமுக்குள் சென்று படுக்கலாம் என்று உள்ளுழைகையில் ஒரு ரூமில் யாரோ ஒரு பெண்ணின் கால் மட்டும் தெரிவது போல் அவனுக்கு தோன்றியது. யார் என்று சென்று பார்த்தால்தான் அவனுக்கு தெரிந்தது அது தியா என்று. ஐயோ பேபி, உன்னை நான் காணா காணான்னு ஊரையே சுத்திட்டு வந்துட்டேன். நீ என்னடானா என் வீட்டில் இருக்க செல்லம் என்று பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த சத்தத்தில் கூட அவளுக்கு முழிப்பு வரவில்லை. அந்த அளவு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் தியா. அப்போது விக்ரமோ தன் த தன் கையை கொண்டு சென்று தியாவின் கால்களை தொட்டவுடன் வீச்சென கத்தி கொண்டு எழுந்து அமர்ந்து தன் வாயை பொத்தி கொண்டு அழுதாள் பேதை. இவளின் சத்தம் கூட ராமுவுக்கு கேட்கவில்லை. பின்னர் விக்ரம் அவளிடம், ஏன் சொல்லுங்க தனியா படுத்துட்டு இருக்க, வா என் ரூமுக்கு போலாம் என தியாவை வாரி அணைத்து கொண்டு தன் ரூமுக்குள் சென்றான். பின்னர் அவளை பெட்டில் தள்ளி அவளின் புடவையெல்லாம் களைந்து அவளை தொந்தரவு செய்தான். கண்ணீர் விட்டபடியே விக்ரமிடம் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருக்க இவளின் அலறல் சத்தம் கேட்ட ராமுவோ எழுந்து விக்ரமின் ரூமிற்கு வெளியே நிற்கவும் தியாவின் கதறல் சத்தம் கேட்ட ராமுவோ வேக வேகமாக விக்ரமின் ரூமை தட்ட ஆரம்பித்தார்.
கதவை தட்டும் சத்தம் கேட்ட விக்ரமோ எரிச்சல் அடைந்து வெளியே வந்து ராமுவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டான் விக்ரம். பின்னர் ஆத்திரத்தில் கத்தின ராமுவோ, என்னடா நினைச்சிட்டு இருக்க, இந்த பிள்ளையை இப்படி சித்திரவதை பண்ற? அண்ணா அது என் பேபினா, அவளை நான் பூ மாதிரி பார்த்துட்டு இருக்கேன், நான் போய் எப்படின்னா அவளை சித்திரவதை சித்திரவதை பண்ணுவேன், அவள் என் தேவதை டார்லிங் என்று தன் வாய்க்கு வந்தபடி எதையோ பேசிக்கொண்டு மது போதையில் தலை நிற்காமல் தட்டு தடுமாறிக்கொண்டு ராமுவிடம் பேசிக்கொண்டிருந்தான். அந்நேரம் பார்த்து தியாவோ தன் ஆடைகளை எல்லாம் அவசர அவசரமாக எடுத்து அணிந்து கொண்டு விக்ரமிற்கு தெரியாமல் பதுங்கி கொண்டு வெளியே ஓட துணிந்த அவளை திரும்பவும் இறுக அணைத்து ராமுவிடம் பேசிக்கொண்டே, அண்ணா என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, இவெல்லாம் என்னால் இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், நீங்கள் முதல்ல உங்கள் ரூமுக்கு போங்க என்று கூறிவிட்டு திரும்பவும் தியாவை தன் ரூமுக்குள் இழுத்து தள்ளி தாளிட்டு கொண்டான். ராமுவோ, விக்ரம் சொன்னா கேளு, அந்த பொண்ணை விட்டுருப்பா என கத்தி கதறிக்கொண்டு வெளியே இருந்த ராமுவையும் பொருட்படுத்தாமல் இவன் தன் வேலையை தியாவிடம் காட்ட ஆரம்பித்தான். தியா ஆத்திரத்தில் கத்தி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் ஏன் உன் பொண்டாட்டியா? என்னை இப்படி சித்திரவதை பண்ணி தினம் தினம் காம கொடூர நாட்டம் நடந்துக்கிறேன் என்கிட்ட என்று கத்தவும், இப்போ என்ன பேபி சொன்ன, நீ என் ஒய்ஃபானா கேட்ட? ஆமாம், நான் என்ன உன் ஒய்ஃபா? ஆக்கிட்டா போது என்று தன் பூஜை அறையில் சாமியின் கழுத்தில் இருந்த மஞ்ச கயிறு எடுத்து வந்து தியாவின் கழுத்தில் கட்டியவுடன் அவள் என்ன பேசுவது என்று தெரியாமல் குழம்பி போய் கண்ணீர் மல்க மல்க கதறி நின்றாள் அங்கே. இதை கண்ட ராமுவோ, விக்ரம் என்னப்பா இப்படி பண்ணிட்ட, இது தப்பில்லையா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கிட்டியே என்றதும், அண்ணா என்னண்ணா இப்படி பேசுறீங்க, அவ வாழ்க்கையை நான் வீணாக்கிட்டேனா, அவளுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேனா என்று மது போதையில் சிரித்து கொண்டு, இன்றிலிருந்து நீ என் பொண்டாட்டி, இப்ப நான் உன்னை என்ன வேணா பண்ணலாம் தானே என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு வெளியில் சென்று விட்டான். பின்னர் ரூமுக்குள் நுழைந்த ராமுவோ, இங்க பாருமா, அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், வேற வழி இல்லை, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு, நீ அவன் கூட வாழ்ந்துதான் ஆகணும், உன்னால மட்டும்தாம்மா அவனை சரி பண்ண முடியும், கையெடுத்து கும்பிட்றேம்மா, வேற எந்த தப்பான முடிவையும் எடுத்துறாத என்று ராமு பேசிக்கொண்டு இருக்கையில் அவள் எதையுமே காதில் வாங்காமல் ஏதோ பித்து பிடித்ததை போல் ஒரே இடத்தை பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள் தியா. பின்னர் அந்த நட்ட நடுராத்திரியில் தன் கழுத்தில் மஞ்ச சரடுடன் தன் வீட்டுக்குள் நுழைந்த தியாவை பார்த்த அவளின் பாட்டியோ, என்னம்மா இது கோலம் என்று அவளை குலுக்கி சுயநினைவுக்கு வரவைத்து நடந்தவற்றை விசாரித்து தெரிந்து கொண்டார். பின்னர் இருவரும் கட்டி அணைத்து கதறிக்கொண்டு இருந்தனர். இவர்களின் அழும் சத்தத்தை கேட்ட தாத்தாவோ எழுந்து வந்து என்ன பிரச்சனை என்று கேட்டதும் இருவரும் ஓ என அழ ஆரம்பித்தனர். பின்னர் தாத்தாவும் அழுது கொண்டு, நடந்தது நடந்து போச்சு, இனிமே அழுது என்ன பிரயோஜனம், அவன் யாருமா, காலையில வா, நான் போய் அவன்கிட்ட பேசுறேன் என்றதும், அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை தாத்தா. என்னம்மா சொல்ற? ஆமா, காலையில நான் போய் பேசினேன்னா என்னையவே யாருன்னு கேட்பார். என்னம்மா சொல்ற?
புரியல அவருக்கு. நைட்டு நடந்தது காலையில் ஞாபகம் இருக்காது, காலையில் ஒரு கேரக்டராகவும் நைட்டில் ஒரு கேரக்டராகவும் இருப்பார் என்றதும் அதை கேட்ட தாத்தாவுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா இப்படி சொல்கிற, ஏம்மா உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எங்களால் உனக்கு எவ்வளோ கஷ்டம் என்று கூறிக்கொண்டு கதறி அழுதனர் அந்த வயதான தம்பதிகள் இருவரும். தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என அவளும் அழ ஆரம்பித்தாள். காலையில் ஆஃபீஸ் போனதும் அங்கே வாங்க மேடம், ஏன் லேட்டு என விக்ரம் தியாவிடம் கேட்கவும் தன் உதட்டை பிதுக்கிக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். எது கேட்டாலும் அழ மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா, போங்க போய் வேலையை பாருங்க என்று கூறி தியாவை அனுப்பிவிடவும் தன் கேபினில் அமர்ந்து தன் நிலையை எண்ணி மனம் நொந்து அழுது கொண்டிருந்தாள். தன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, தான் என்னதான் பாவம் செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை என எண்ணி வருந்தினாள். பின்னர் இவள் அழுது கொண்டே இருப்பதை தன் கேமராவில் பார்த்த விக்ரமோ தியாவை தன் கேபினுக்குள் அழைத்து, என்னம்மா பிரச்சனை, ஏன் ஒர்க் செய்யாமல் எதையோ யோசித்து உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னைக்கு நைட்டு ட்ரைனிங் கிளம்புறோம் தெரியுமா தெரியாதா? சாரி சார் தெரியாது, நைட் லெவன் ஓ கிளாக் கிள ஃப்ளைட்டு, சீக்கிரம் வந்துடணும், நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துடுங்க, இன்னும் எதுவும் எடுத்து வைக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப் டேவே லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வைங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டான் தியாவை. இரவு நேரமானதும் தன்னுடைய லக்கேஜை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாள் தியா. அப்போது தன் குழந்தை தியாவை பார்த்து கதறி அழுதான் அப்பாலகன். அவளும் அழுது கொண்டு குழந்தைக்கு முத்தமிட்டு தன் பாட்டி தாத்தாவிடம் ஒப்படைத்து விட்டு விடை பெற்றாள். ஃப்ளைட்டில் ஏறி பயணிக்கும் நேரத்தில் பக்கத்தில் தன் கூட வேலை செய்பவர்களிடம் விக்ரம் சார் வரலையா என்று கேட்டதும் அவர் வரல என்றதும் அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது, விக்ரமுக்கு நைட்ல தனக்கு என்னமோ நடக்குது என்பது அனைத்தும் அவனுக்கு தெரியும் போல, அதான் ட்ரைனிங்க்கு வரல என்று அக்கணம் புரிந்து கொண்டாள் தியா. தியா ட்ரைனிங்காக ஃபாரின் போன நேரத்தில் தியாவின் வீட்டிற்கு சென்று இரவு நேரத்தில் அவளது பாட்டி தாத்தாவிடம் தியா எங்க என்று கேட்டு தகராறு பண்ணி கொண்டிருந்தான். அதுபோல அன்று தியா கதவை திற பேபி, மூணு நாளாக உன்னை பார்க்காம பைத்தியம் பிடிக்குதுடி, ஏண்டி இப்படி என்னை கொல்ற, அட்லீஸ்ட் உன்னை பார்த்துட்டாவது போயிடுறேன், வெளியே வா ஒரு நிமிஷம் என்று கூச்சல் போடவும் வெளியில் வந்த அவளது தாத்தாவும் பாட்டியும், இங்கே பாருங்க தம்பி, உங்கள் ஆஃபீஸ் விஷயமாக தான் தியா ட்ரைனிங் போயிருக்கா. என்னது எனக்கு கம்பெனியா? அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் அவளை என்கிட்ட காட்டாமல் மறைக்கிறதுக்காக ஏதோ பொய் சொல்கிறீங்க. சத்தியமாக இல்லைப்பா, புரிஞ்சுக்கோ, முதல்ல நீங்கள் தள்ளுங்க என்று உள்ளே சென்று தியாவை தேடி அலசினான். அப்பொழுது தியாவின் குழந்தையோ கத்த, அச்சோ பூபு அழக்கூடாதுடா தங்கம், அம்மா எங்க, நீயாச்சும் சொல்லு என்று குழந்தையிடம் கேட்டுக்கொண்டு இருக்க குழந்தையோ அழுது கொண்டே இருந்தான். நீயும் சொல்ல மாட்டியா? ஐயோ பேபி எங்கடி போன என்று பைத்தியம் பிடித்தவன் போல் கத்தி கதறி கூச்சல் போட்டான். பிறகு காலையில் தாத்தாவும் பாட்டியும் நேராக தியா வேலை செய்யும் இடத்திற்கு சென்று அங்கே எம்டியான விக்ரமிடம், ஏன் தம்பி இப்படி பண்ணுறீங்க? நைட் வந்து எங்களை ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க? எங்ககிட்ட கூட சொல்லாமல் என் பேத்தி கழுத்தில் தாலி கட்டினது இல்லாமல் உங்களுக்கே தெரியும் அவளை ட்ரைனிங் அனுப்பிட்டீங்க ஃபாரினுக்கு. அப்படி இருந்தும் ஏன் தம்பி நைட்டு வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறீங்க என்று பேசிக்கொண்டிருக்கவும், ஹலோ ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் பேத்தி வந்துடுவாங்க, கவலைப்படாதீங்க. இன்னும் ரெண்டு நாளில். உங்களை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்கு தினமும் வந்து உங்களை தொந்தரவு பண்ணுறேன்? என் பேத்தி கழுத்தில் தாலி கட்டினது மட்டும் இல்லாமல் என்ன தம்பி இப்படி பேசுகிறீங்க? சுரேஷ், இவங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டு சால்வ் பண்ணி அனுப்புங்க என்று கூறிவிட்டு வேக வேகமாக தனது கேபினுக்குள் நுழைந்தான். சுரேஷ் அவர்கள் பேசுவதை எதுவும் காதில் வாங்காமல் வாட்ச்மேனிடம் கூறி இவர்கள் இருவரையும் வெளியில் அனுப்பிவிட்டனர். இவர்கள் இருவரும் மனவேதனையோடு வீட்டிற்கு சென்றவுடன், தியா என்னம்மா பாவம் பண்ண, சின்னதிலிருந்து அவ எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கல, அவளோட வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சு என்று இருவரும் பேசிக்கொண்டு கண் கலங்கினர். இரண்டு நாட்கள் கழித்து தியா ஃபாரின் இருந்து வந்ததுக்கு அப்புறம் தாத்தாவும் பாட்டியும் நடந்தவற்றை அவளிடம் கூறுகையில் மனம் நொந்து போனாள். பின்னர் தனது ஆபீஸில் ஃபாரின் மீட்டிங் ஒன்று நடைபெற இருந்தது. அதற்கு அனைவரும் மாடல் உடையில்தான் அட்டன் பண்ணணும் என்ற கட்டளை அனைவரிடமும் திணிக்கப்பட்டது. தியாவும் தனக்கு அந்த மாதிரி உடை அணிவதில் அவள் விரும்ப மாட்டாள். அவளிடமும் அந்த மாதிரி உடையும் இல்லை. ஆகையால் அதை வாங்குவதற்கு கடையில் சென்று வாங்கி கொண்டு வந்து அடுத்த நாள் அணிந்து கொண்டு ஆபீஸுக்கு சென்றார். சுரேஷ் தியாவிடம் ஒரு சில டாக்குமெண்டை கொடுத்து இதை எடுத்து போய் விக்ரம் சாரிடம் ஒப்படைக்கும்படி கட்டளையிட்டார். அதை எடுத்துக்கொண்டு விக்ரமின் கேபினுள் நுழைந்த தியாவை பார்த்த விக்ரமோ அவள் அழகில் ஒரு நிமிடம் ஆடித்தான் போனான். எப்பொழுதும் சேலையில் பார்த்த அவளை இன்று மாடல் உடையில் பார்த்ததும் அவள் அழகு இன்னும் கூடிப்போய் தேவதையாக அவன் கண்களுக்கு காட்சியளித்தாள். சார் இந்தாங்க என்று டாக்குமெண்டை விக்ரமிடம் நீட்டவும் அதை வாங்காமல் அவளை இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான் விக்ரம். பெண்கள் என்றாலே பிடிக்காத அவனுக்கு முதன் முதலாக தியாவை பார்த்துதான் அந்நொடி சொக்கி போய் நின்றான் விக்ரம். இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்குங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதுவரையிலும் ஆதரவு கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.